வணக்கம் நண்பர்களே. ராத்திரியில உலகம் முழுக்க அமைதியா இருக்கும்போது ஒரு மேஜிக் நடக்கும். அந்த நேரத்துல தான் பிரபஞ்சம் உங்க பேச்சு கேட்க காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? கவலையையும் பயத்தையும் கட்டிக்கிட்டு தூங்குறோம். இன்னைக்கு நான் சொல்ற இந்த ரகசியத்தை மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க தலையெழுத்தையே நீங்க மாத்தலாம். நீங்க படுக்கையில படுத்து தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருப்பீங்க பாருங்க, அந்த நேரம்தான் ரொம்ப பவர்ஃபுல். அப்பதான் உங்க வெளிமனம் அமைதியாகி உங்க ஆழ்மனம் கதவை திறக்கும். அந்த நேரத்துல நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நேரடியா பிரபஞ்சத்துக்கிட்ட போற கட்டளை. நீங்க பயத்தை நினைச்சா பிரபஞ்சம் சரி இவனுக்கு பயத்தையே கொடுப்போம்னு சொல்லும். அதுவே நம்பிக்கையை விதைச்சா அது மரமா வளரும். இத ஒரு ஏழு நாள் செஞ்சு பாருங்க. படுக்கையில படுத்துட்டு ஃபோன், டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. கண்ணை மூடி ஒரு மூணு தடவை ஆழமா மூச்சு விடுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ, அது பணமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், அது இப்பவே உங்க கையில கிடைச்சிட்டுதா கற்பனை பண்ணுங்க. எதிர்காலத்துல நடக்கும்னு நினைக்காதீங்க, இப்பவே நடக்குதுன்னு ஃபீல் பண்ணுங்க. சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே, இதுதான் இப்போ என் நிஜம். வெறும் வாயால சொல்லாம உணர்ந்து சொல்ல வேண்டிய ஐந்து முக்கியமான வாக்கியங்கள் இருக்கு. நான் பிரபஞ்சத்தோட சக்தியோட இப்ப இணைஞ்சிருக்கேன். என் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே எனக்காக தான் நடக்குது, எனக்கு எதிரா இல்ல. என் எண்ணங்கள் தான் என் எதிர்காலத்தை உருவாக்குது. நான் தான் என் விதியை எழுதுறேன். என்கிட்ட இப்ப இருக்கிறதுக்கும் இனிமே வரப்போறதுக்கும் ரொம்ப நன்றி. நான் தயாரா இருக்கேன். அதிசயங்கள் என்ன தேடி வருது. இத சொல்லிட்டு அந்த அதிர்வோடையே தூங்கிடுங்க. நீங்க இப்படி கேக்கும்போது பிரபஞ்சம் கண்டிப்பா பதில் சொல்லும். ஆனா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பாது. அதுக்குன்னு ஒரு பாஷை இருக்கு. திடீர்னு ஒரே எண்களை திரும்ப திரும்ப பாப்பீங்க, இல்ல யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்கும், இல்லனா உள்ளுணர்வு இத செய்யின்னு சொல்லும். நீங்க பிரார்த்தனை பண்ண அடுத்த இருபத்தி நாலுல இருந்து எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும். அத கவனிக்க தவறாதீங்க. அதே மாதிரி தூங்கி எழுந்ததும் மொபைல தேடாதீங்க. முழிச்ச முதல் வினாடி நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு மூணு தடவை சொல்லுங்க. இன்னைக்கு நாள் சூப்பரா இருக்க போகுது, நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு நாள ஆரம்பிங்க. ஏன்னா தூங்கி எழுந்த உடனேயும் உங்க ஆழ்மனம் திறந்தே இருக்கும். இன்னொரு ரகசியம் என்னன்னா, பிரபஞ்சம் கனவு மூலமாவும் பேசும். பறக்கிற மாதிரி கனவு வந்தா நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். தண்ணீர்ல மூழ்கிற மாதிரி வந்தா மனசுல ஏதோ ஒரு சோகம் ஆழமா இருக்கு, அதை வெளியேத்தணும்னு அர்த்தம். இருந்தவங்கள பார்த்தா பழைய பழக்கங்கள் இன்னும் உங்களை விடலன்னு அர்த்தம். காலையில எழுந்ததும் கனவை ஒரு நோட்ல எழுதி வைங்க. போக போக பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கே புரியும். சுருக்கமா சொல்லணும்னா தினமும் ராத்திரி இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல இன்னைக்கு நாள்ல நடந்த கவலை, கோபம் எல்லாத்தையும் நான் விடுவிக்கிறேன்னு மனசை க்ளீன் பண்ணுங்க. அடுத்து எனக்கு இது வேணும்னு கேட்காம இது கிடைச்சிருச்சு நன்றின்னு சொல்லுங்க. அது கிடைச்சா எவ்ளோ சந்தோஷமா இருப்பீங்களோ அது இப்பவே உணருங்க. அப்புறம் பிரபஞ்சமே இது உன்கிட்ட ஒப்படைச்சிட்ட, நீ பாத்துக்கோன்னு சரணடைஞ்சிருங்க. பற்றிக்கிட்டு இருங்காதீங்க. கடைசியா நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு நிம்மதியா தூங்குங்க. இத ஒரு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்பது நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்க தேடினதெல்லாம் உங்களை தேடி வரும். பிரபஞ்சம் உங்களை வழி நடத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க நண்பர்களே. நன்றி.